பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, இந்த வாட்டி உன்னோட குட்டையில நிறைய மீன் துள்ளுதே.
ஆமாம் கயல், போன வாட்டியை விட இந்த தடவை மீனெல்லாம் நல்ல ஆரோக்கியமா வளர்ந்துருக்குது.
அதுவா எங்க வளர்ந்தது? நீதானே கஷ்டப்பட்டு செலவு பண்ணி தீனியெல்லாம் போட்டு வளர்த்த.
அது சரிதான் கயல், ஆனா இவ்ளோ மீனையும் எப்படி விற்க போறேன்னு நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
என்ன மருதாணி, இவ்ளோ பராமரிப்பு பண்ணி வளர்த்துட்டு கடைசியில இப்படி சொல்ற? வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல பானைய உடைச்சிடாத.
பானையில வெண்ணெய் அதிகமா இருந்தா பாரமா தானே இருக்கும், கையும் வலிக்கும். அது மாதிரி தான் இப்ப என்னோட நிலைமை. நான் எதிர்பார்த்ததை விட நிறைய மீன் உற்பத்தி ஆயிடுச்சு. அதான் எப்படி சந்தைப்படுத்துறதுன்னு யோசிக்கிறேன்.
ஓ, இதத்தான் கூரைய பிச்சுட்டு கொட்டுறதுன்னு சொல்லுவாங்களோ?
கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டுனாலும் அள்ளுறதுக்கு பை வேணும்ல. இந்த மீன்களெல்லாம் வித்து பணமாக்கினாதான் எனக்கு நிம்மதி.
சரி சரி, கவலைப்படாத. என்கிட்ட சொல்லிட்டல, இதுக்கு ஒரு வழியை தேடிடுவோம்.
அந்த வழிய கொஞ்சம் சீக்கிரமாவே தேடு. ஏன்னா மீன்களை எல்லாம் இந்த மாசத்துக்குள்ளேயே அறுவடை பண்ணி விற்கணும்.
உன்னோட அவசரம் புரியுது. அப்படின்னா என் கூட வா, ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
கயல், இங்க என்ன கூட்டிக்கிட்டு வந்திருக்கியே, இங்க யாரு என்ன விவரம் நமக்கு சொல்ல போறாங்க?
மீன்களை சந்தைப்படுத்தும் உத்திகள் பத்தி பொன்னேரி Dr.MGR மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் இல. சுருளிவேல் அவங்க சொல்ற தகவல்களை கவனமா கேட்டுக்கோ.
இந்த மீன்களை சந்தைப்படுத்துவதற்கு என்னென்ன உத்திகள்லாம் இருக்குங்க?
இன்றைய சூழ்நிலையில் நாம் கஷ்டப்பட்டு மீன்களை உற்பத்தி பண்ணுறோம். ஆனால் அதை எப்படி சந்தைப்படுத்துவது, எப்படி நுகர்வோருக்கு அதிகம் கொண்டு போய் சேர்க்கிறதுன்ற ஒரு விஷயத்தில் நம்ம குறைவாக தான் இருக்கோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைய தலைப்பு மீன்களை சந்தைப்படுத்துவதற்கான உத்திகள் அப்படின்னு பேசுகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பேசும்போது அதற்கு முன்னாடி அதோடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் நம்ம அடுத்து வந்து என்னென்ன யுத்திகள் பேசும்போது அதை ஈஸியாக எளிமையாக புரிஞ்சுக்கிறக்கூடிய சூழலை உருவாகும்.
இப்போ மீன் வளத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லைங்களா? நம்ம அந்த மீன்களை வந்து சந்தைப்படுத்துறதுல அதில் என்னென்ன உத்திகள்லாம் இப்போது இருக்குங்க லேட்டஸ்ட்டாக?
லேட்டஸ்ட்டாக நம்ம பெரும்பாலும் இந்தியா போன்ற நாடுகளில் பாரம்பரியமாகவே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம உற்பத்தி செய்யப்பட்ட மீன்கள், பிடித்து வரப்பட்ட மீன்கள் இறங்கு தளத்துக்கு வருது. இறங்கு தளத்திலிருந்து மொத்த விற்பனையாளரோ சில்லறை விற்பனையாளரோ அதை ஏலம் எடுக்கிறவங்க அவங்களும் இப்போ கம்மியான மீன்கள் வந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு நுகர்வோர் வந்து கொஞ்சமாக இருக்குன்னா வாங்கிடுறாங்க, சில்லறை விற்பனையாளர் மொத்தமாக வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி வழிகள் மூலியமாக நுகர்வோருக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் இப்போ நவீன காலங்களில் வளர்ந்த நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மாற்றங்கள், சந்தை அமைப்புகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நவீனமயமாக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு மீன் எப்படி சுகாதாரமான முறையில் நுகர்வோருக்கு அதே பாதுகாப்பான முறையில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை எவ்வளோ உருவாயிடுச்சு. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் வந்து இன்னும் வளரணும், முக்கியமாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஆனால் அதை நாம் எப்படி மீன்களை சந்தைப்படுத்துவதற்கான ஒரு கருவியாக நம்ம பயன்படுத்துகிறோம்ன்ற பார்வை பார்க்கும்போது குறைவு தான்.
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மீன் சந்தை அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அமைப்பு எப்படி இருக்குது?
ஆமாம்,
தமிழ்நாட்டில் எந்த மாதிரி இருக்குங்க?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்க்கும்போது மற்ற மேலை நாடுகளில் வளர்ந்த நாடுகளை ஒப்பிடும்போது நம்ம வளர்ந்து வரக்கூடிய நிலையில தான் இருக்குமே ஒழிய பெரிய முன்னேற்றம் அடையலை. ஆனால் அதற்குண்டான முயற்சிகள் மத்திய அரசு, மாநில அரசு பல்வேறு திட்டங்கள் மூலிமா நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு முன்னேற்றம் கண்டு வருகிறோம். ஆனால் இன்னும் வளரணும். அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சுகாதாரமான முறைகளில் அந்த மீன்களை விற்பனை செய்யணும், அந்த மீன்கள் கழிவுகளை வந்து எப்படி முறையாக அப்புறப்படுத்தணும், அதே மாதிரி நுகர்வோருக்கு வந்து எப்படி பாதுகாக்கப்பட்ட முறையில் அதே சுகாதார முறையில் கொண்டு போய் சேர்க்கணுன்ற விஷயத்தில் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அரசும் முயற்சியில் எடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்தளவு நவீன சந்தை அமைப்புகள்லாம் மாநில அரசு உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி கொளத்தூரில் பார்த்தீங்கன்னா உலகத்தரத்திலான வண்ணமீன் இப்போ வர்த்தக மையம்னு சொல்லி மாநில அரசு ஏற்படுத்தியிருக்கு. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நிறைய நுகர்வோர் ஒரே இடத்துல வந்து என்னென்ன விதவிதமான வண்ண மீன்கள் வாங்கி செல்லக்கூடிய நிலை உருவாகியிருக்கு, ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலை உருவாகியிருக்கு. மக்களுக்கு வந்து என்னென்ன வண்ண மீன்கள் ஒரே இடத்துல கிடைக்கும், இதோடைய விஷயம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து அந்த கொளத்தூரில் வண்ண மீன் இப்போ வர்த்தக மையம் ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமான ஒரு முயற்சின்னு பார்க்கலாம்.
இப்போது வண்ண மீன்களில் அந்த வர்த்தகம் செய்யக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அதே போல் அந்த உணவு மீன்களில் என்னென்ன அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குங்க?
இந்தியாவை பொறுத்தளவு உணவுக்கான மீன்கள்னு பல இருக்குது. அதில் வந்து நீங்கள் எல்லாருமே சந்தையில் அன்றாட தெருக்களில் விற்றுட்டு வரக்கூடியதாக பார்க்கணும். அங்கங்கே தெருவோரங்களில் விற்கிறத பார்க்க முடியும். நம்ம வாங்குறது மீன்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்லா, மிர்கா, ரோகு, வெள்ளிக்கண்டை, புல்கண்டை, சாதா கண்டை, கெளுத்தி மீன், விராலு, ஐர மீன், ஜிலேபி, சூறை மீன், கெளுத்தி மீன், வஞ்சர மீன், இறாலு, சங்கரா மீன், துள்ளு மீன், பாறை மீன், ஐர மீன், காணாங்கெழுத்தி, இப்போ நண்டு, களி நண்டுலாம் ஒரு டேஸ்டான ஒரு நண்டு வகை. அதேமாதிரி சிங்கி இறால், அது ஒரு நல்ல விலை உயர்ந்த உணவுக்காக எடுத்துக்கொள்ள மீன்கள்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குது. ஆனால் நுகர்வோருக்கு வந்து டியூனா ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கறி சாப்பிடும்போது இருக்கக்கூடிய அதே சுவை வந்து அந்த சூற மீனில் கிடைக்கும். அதெல்லாம் அந்த நுகர்வு கலாச்சாரம்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிஞ்சி போன நன்னீரில் வளரக்கூடிய மேஜர் கார்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கட்லா, மிர்கா, ரோகு, அந்த புல்கண்டை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிடுவோம். மிஞ்சி போனால் ஜிலேபி மீன் சாப்பிடுவாங்க, கெளுத்தி மீன் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதே இது நீங்கள் பல்வேறு வகையான மீன்கள் நம்ம எடுத்து சுவையை நம்ம உணர ஆரம்பிச்சோம்னா நிச்சயமாக வந்து அதை திருப்பி நம்ம வாங்கி வாங்கி சாப்பிடக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். இந்தியா போன்ற நாடுகளில் வந்து தனிநபர் மீன் நுகர்வு வந்து உயர்ந்து கொண்டே வருகிறதுன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆனால் உலக நாடுகளுடைய ஒப்பிடும்போது இந்தியாவுடைய மீன் நுகர்வு குறைவு தான். ஏன்னா நமக்கு வந்து மக்கள் தொகை பெருகிட்டே போகுது, உணவு தேவை பெருகி கொண்டு இருக்கிறது சொல்லப்பட்டாலும் கூட மனிதனுக்கு தேவையான அந்த கலோரி நுகர்வு வந்து இன்னுமே ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் தேவைப்படுது. முக்கியமாக வந்து புரதச்சத்துக்களை தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய மீன் உணவுகள் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கும். அதனால் நுகர்வு இன்னும் கூட்டப்பட வேண்டும், மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்பது இந்த இடத்துல நாம் பதிவு பண்ண வேண்டியது இருக்குது.
திருவள்ளுவர் சொல்வார் இல்லைங்களா, பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல் அப்படின்ட்டு சொல்லுவார். இப்போது மீன் வளத்தை பயன்படுத்தி அந்த மீன்களை மீனவர்கள் பிடித்து அதே போல் வண்ண மீன்களை வளர்த்து அதை சந்தைப்படுத்துதலுக்கு என்னென்ன இந்த சிறந்த அங்காடி உத்திகள், அந்த ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி, அந்த மாதிரி எதெல்லாம் அந்த மீனவர்கள் மீன் விற்பனையாளர்கள் வந்து கையாளணுங்க?
ஆமாங்கய்யா. ஆமாம், நிச்சயம் ஐயா. வண்ண மீன்கள் பேசும்போது மனிதனுக்கு எப்படி நகைகள் கழுத்தில் போடுறது, உடலில் அழிஞ்சுக்கிறது எப்படி கௌரவத்தை தருதோ, அதே மாதிரி பெட் அனிமல் செல்லப்பிராணிகள் வளர்க்குறது மாதிரி மீன்களை வளர்க்குறது வந்து ஒரு கௌரவமாக பார்க்கக்கூடிய நிலையே இருக்குது. இன்றைக்கி அரோவானா மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த மீன்களாக பார்க்கப்படுது. அதுலேயுமே ஒரு வாஸ்து மீனுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவத்திற்காக வளர்க்கக்கூடிய மீன்கள். அதே மாதிரி நீங்கள் சின்ன அளவில் ஒரு 1 ரூபாயிலிருந்து 1 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் வரையும் மீன் மதிப்பில் இருக்குது. அதில் வண்ண மீன்கள் வந்து நிறைய வகை இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கப்பி, மோலி, பிளாட்டி, வால்வால் போன்ற மீன் இனங்கள் குட்டியிடும் மீன்கள். பொன் மீன் ஏறத்தாழ 150க்கு மேற்பட்ட வகைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. போராளி மீன், கௌரா மீன், டைகர் பார்ப்பு, ரோசி பார்ப்பு, கொய்க்கண்டை, டெட்ரா மீன்கள், ஏஞ்சல் மீன், அதே மாதிரி நீங்கள் வரிக்குதிரை மீன், ஆஸ்கார் ஃபிஷ்ஷு, க்ளோன் ஃபிஷ்ஷு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையிடும் மீன்கள். இதில் பார்த்தீங்கன்னா முட்டையிடும் மீன்களான ஐர மீன், புலி இறால், டைகர் ஸ்ட்ரிம்ப்பு, கரிமீன், பியல் ஸ்பாட் போன்றவை உணவுக்காகவும் எடுத்துக்கிறலாம். அதே சமயம் ஒரு அழகுக்காக வீட்டில் வளர்க்கக்கூடிய மீன் இருக்குது. அதான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய மீன்களை வண்ண மீன்களாக வளர்க்குறாங்க, அதை உணவுக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய வண்ண மீனுக்கான தேவை பெருக வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் வண்ண மீன்களுக்கான பயன்பாடு வந்து குறைவு தான் வளர்ந்த நாடுகளை ஒப்பிடும்போது. இன்றைக்கும் நம்ம கையில் வந்து மொபைல் ஃபோனு நிறையா பயன்படுத்துகிறோம், அதில் வந்து கணிசமான நேரத்தை செலவிடுறோம். அதே சமயத்தில் மன அமைதியை கிடக்கூடிய நிலைமைகளாக வந்து இயந்திரமயமான சூழ்நிலையில் இருக்கும்போது அங்கங்கே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் அங்கங்கே வண்ண மீன் சின்ன சின்ன தொட்டிகளை வளர்க்கும்போது நம்ம கண்கள் வந்து அந்த அழகை ரசிக்கும்போது நம்ம மனது வந்து இதமாக ஒரு அமைதி சூழ்நிலைக்கு ஏற்படுது. இந்த அமைதி சூழ்நிலை வந்து ஒரு இயல்பான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு நம்ம சிந்தனை ஆற்றல் பெருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது, உடல் ஆரோக்கியம் பெறுகிறது. இது வந்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வரக்கூடிய இதையும் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இதை எப்படி சந்தைப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து வண்ண மீன்களை நம்ம சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது அங்கங்கே ஓடைகளில், கால்வாய்களில் சின்ன சின்ன நம்ம அந்த மீன்களை பிடிச்சி டப்பாவில் போட்டு விளாண்டுருப்போம். ஆனால் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு ஒரு விலை இருக்குன்னு நம்ம உணர ஆரம்பிச்சிருப்போம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான வண்ண மீன்கள் ஒரு சில இடங்களில் வந்து விற்பனை செய்யப்படுது. சின்ன சின்ன டப்பாக்கள்லையோ ஒரு கண்ணாடி குடுவைகளில் போட்டு விற்கும்போது குழந்தைகள் வந்து ரொம்ப வாங்குறதுக்கு ஆசைப்படுறாங்க. நான் ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி சிந்தனையோடு எங்கே பார்த்தோம்னு சொன்னால், மாதவரத்தில் நடந்த வானவில் வண்ணமீன் கண்காட்சி வந்து 2024 எங்கள் தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் ஒரு முயற்சியை மாதவரத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதில் வந்து அலைகடலான கூட்டம், அந்தளவுக்கு மக்கள் திரண்டு வந்திருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு நிறையா பேர் அந்த மீன்களை விலைக்கு வாங்கினாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து விளையாட்டு மீன்களுக்கு சில அது பொழுதுபோக்குக்காகவும் அதை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் வளர்க்கணுன்றதுக்காகவும் எப்படி மொத்த விற்பனையாளர்கள் வந்து இப்போ மொத்த விலையில் அங்கே வாங்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதனை போன்ற யுத்திகள்லாம் இந்த மாதிரி எக்ஸிபிஷன் நடத்துகிற போது அதுக்கு சந்தை மதிப்பு கூடும். முறையான பேக்கிங் நிறையா ஒரு முறையில் விற்பனை செய்ய ஆரம்பித்தோம்னு சொன்னால் அதுக்கு தேவை பெருகும். அதேமாதிரி நீங்கள் கூட்டுறவு சங்கங்களை நிறையா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மதுரை, முக்கியமாக வந்து கொளத்தூர், இந்தியாவிலே முக்கியமான மார்க்கெட்னா கொளத்தூர் மார்க்கெட்டு, ரெண்டாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவு, அடுத்து கொல்கட்டாவில் நல்லா வண்ண மீன்களுக்கான ஒரு சந்தை நல்லா போயிட்டுருக்கு. கொளத்தூரில் பேசும்போது நிறைய இங்கே மொத்த விற்பனையாளர் இங்கேருந்து அந்தந்த வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது, இறக்குமதியும் செய்யப்படுது. அதேமாதிரி நீங்கள் மதுரை, கோயம்புத்தூர் சில அங்காடி சந்தைகள் வந்து பெருக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வண்ணமீன் உற்பத்தியாளர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லி இப்போ சின்ன சின்ன விஷயங்களை ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் தேவாம்பட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 பேர் வரைய வண்ண மீன் வளர்ப்பு ஒரு கூட்டுறவு சங்கம்னு ஆரம்பித்து அதில் வந்து அவங்க வளர்த்து, அதாவது மீன் குஞ்சுகளை குறைஞ்ச விலையில் வாங்கிட்டு வராங்க. அதை 2 மாதங்கள் 3 மாதங்களுக்கு வளர்க்கப்பட்டு அதை வந்து குளத்தூருக்கோ மற்ற மொத்த விற்பனையாளருக்கு விற்று அதை ஏற்றுமதி செய்கிறாங்க, காசு பார்க்குறாங்க. அது ஒரு நல்ல யுத்திகள் தான். இது இல்லாமல் நீங்கள் வந்து அங்கங்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நல்லா பயன்படுத்திக்கணுன்றது ஒரு சாதகமான சூழல் இருக்குது.
இப்போ இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் உணவு மீன்கள் ஏற்றுமதியில் என்ன புதிய தொழில்நுட்பங்கள், இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் என்ன இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எப்படி அந்த சிறிய மீனவர்கள் அதில் பயன்படுத்த முடியுங்களா அதை?
இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி வந்து வளர்ந்த நாடுகள் சரியாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கல்வி அறிவு போதுமானதாக இருக்குது. ஒரு மீன் எங்கே உற்பத்தி ஆகுது, எத்தனை பேரை கடந்து வருது, அதோடைய வாங்கும்போது உள்ள விலை என்ன, அதை எத்தனை பேர்ட்டு கடந்த போது ஒவ்வொரு விலை எப்படி மாறுபடுது, இது பாதுகாக்கப்பட்ட முறையில் வருதா, ஏதாவது ஒரு அதில் வளர்க்கிறதுக்கோ ஏதாவது தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கா, அந்த தகவல் எல்லாம் ஒவ்வொரு பிளாக்லேயும் நம்ம கடந்து வரும்போது தெரிஞ்சுக்கிற முடியுது. இந்தியா போன்ற நாடுகளில் இதை இப்போத்த ஒரு அறிய ஆரம்பிச்சிருக்கோம். அது கொஞ்சம் பயன்படுத்தக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. ஏன்னா அதுக்குண்டான விளம்பரங்கள், ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், முக்கியமாக வானொலி நிலையங்கள் இதை ஒளிபரப்பும் போது இதெல்லாம் என்ன, அப்போ ஒரு பொருளை வாங்கும்போது எங்கே உற்பத்தி செய்யப்படுது, எத்தனை பேரை கடந்து வருது, இது ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு ஒரு தகவல் வந்து அந்த பிளாக் செயின் டெக்னாலஜி நமக்கு கொண்டு வந்து தருது. அது ஒரு புதிய ஒரு யுத்திகள் நான் பார்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரி மீனவர்கள் அதே போல் வண்ண மீன்களாகட்டும் உணவு மீன்களாகட்டும் அதை விற்பனை செய்வதற்கு, அதை பிடித்து அல்லது வளர்த்து விற்பனை செய்வதற்கு அதற்கு புதிய அந்த பயிற்சிகள்லாம் அரசாங்கத்தின் மூலமாகவும் நமது பல்கலைக்கழக கல்லூரிகள் மூலமாகவும் வழங்கப்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் என்னென்ன இருக்குங்க?
நிச்சயம் பயிற்சிகள் பேசும்போது நம்ம மத்திய அரசும் சரி மாநில அரசும் அங்கங்கே கல்வி நிலையங்கள், ஆராய்ச்சி மையங்கள்லாம் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு மத்திய உவர்நீர் மீன் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அதே மாதிரி கடல்சார் மீன்வள ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம், அதே மாதிரி அந்தந்த மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் வண்ண மீன் வளர்ப்பதற்காக உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய மீன்களுக்காக எப்படி அதை வளர்க்கும் தொழில்நுட்பத்தையும் சரி விற்பதற்கான வழிமுறைகளையும் பயிற்சியாக தரப்படுது. எங்கள் தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் ஒவ்வொரு மாதமும் தேவைக்கேற்ப அரசாங்க திட்டங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட் ப்ரொப்போசல் அனுப்பி வாங்குறாங்கன்னா அதன் அடிப்படையில் பயிற்சி தரப்பட்டு வருகிறது மீனவர்களுக்கு, மீனவ பெண்களுக்கு, சுய உதவி குழுக்களுக்கு.
பொன்னேரி மீன்வள கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்திலையும் இந்த பயிற்சிகளை மீனவர்கள் எடுத்துக்க முடியுங்களா?
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் உள்ள Dr.MGR மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் பயிற்சிகள், மதிப்பூட்டிய மீன் உணவுப் பொருட்களுக்கான பயிற்சி, வண்ண மீன் வளர்ப்புக்கான பயிற்சி, உணவிற்காக எடுத்துக்கொள்ள மீன்களுக்கான பயிற்சி, அதேமாதிரி மீன் வலைகள் சம்பந்தப்பட்டது, மீன் பொறியியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்னென்ன மீன் வளங்களை எப்படி பாதுகாப்பது என்பதற்கான பயிற்சிகள், மீனவர்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கு பல்வேறு விஷய பயிற்சிகள் தரப்பட்டு வருகிறது. உதாரணத்துக்கு பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழே களிநண்டு வளர்ப்பின் மூலம் பாரம்பரிய மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தல் இந்த திட்டத்தின் கீழே களிநண்டு வளர்ப்பு பயிற்சி பழவேற்காடு பகுதியில் வழங்கப்பட்டு அதில் பயனடைந்தோர் இருக்காங்க. அந்த திட்டம்லாம் சென்று கொண்டிருக்கிறது, பயனாளிகள் இருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி பயிற்சிகள் தேவைப்படக்கூடிய மீனவர்கள், அதேபோல் மீன் வளர்ப்போர் அணுக வேண்டிய முகவரி, கல்லூரியை அணுகணுன்னா அதற்கான முகவரி, யாரை தொடர்பு கொள்ளலாங்க?
ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்களுடைய பல்கலைக்கழக ஆராய்ச்சி மையங்கள் இருக்கிறது. உங்கள் மாவட்டத்திற்கு அருகிலுள்ள கல்லூரியை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எங்கள் பல்கலைக்கழகத்தில் எங்கெங்கே கல்லூரி இருக்குது, ஆராய்ச்சி மையங்கள்னு தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால் www.tnjfu.ac.in. Tiruvallur மாவட்டத்தில் உள்ள எங்கள் கல்லூரி பொன்னேரியில் இருக்குது. நீங்கள் தபால் வந்து அனுப்புகிறதாக இருந்தால் முதல்வர் Dr.MGR மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் பொன்னேரின்னு தபால் அனுப்பலாம். மின்னஞ்சல் முகவரி deanfcri@tnfu.ac.in அனுப்பலாம். துறை சார்ந்த வல்லுநர்கள்ட்ட நேரடியாக நீங்கள் பேசணும்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் முகவரியில் போயிட்டு அவங்களுடைய மின்னஞ்சல், தொடர்பு எண் எல்லாமே இணையத்தில் வெளியிடப்பட்டு இருக்கிறது. அவங்கள்ட்ட நேரடியாகவும் பேசலாம்.
மீன்களை சந்தைப்படுத்தும் உத்திகள் பத்தி பொன்னேரி Dr.MGR மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் இல. சுருளிவேல் அவங்க சொன்ன தகவல்கள் உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப நல்லா புரிஞ்சுது கயல். அறுவடைக்கு பிறகு இவ்ளோ விஷயம் இருக்குதா? நான் இப்பதான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் என்ன மருதாணி, இனிமே அறுவடைய தாமதப்படுத்தாம நாளைக்கே அறுவடை பண்ண ஆரம்பிச்சிரு.
உன்னோட பேச்சுக்கு மறு பேச்சு சொல்லுவேனா? ஆரம்பிச்சிடுறேன். ஆனா நீயும் நாளைக்கு வந்துடணும், சரியா?
சரி சரி, நான் வராம எப்படி? கண்டிப்பா வந்துடுறேன்.
எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும், அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும், அந்த கூட்டு முறை வேணும்.
இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியோணும். இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியோணும். அந்த பாங்கும் அறியோணும். எந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடன் ஆக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். கந்தல் துணிகளும் கஞ்சி கலயமும் காற்றில் பறக்கோணும். நல்ல பட்டு துணிமணி கிட்டும் நிலையுயர் கூட்டு முறை வேணும். கந்தல் துணிகளும் கஞ்சி கலயமும் காற்றில் பறக்கோணும். நல்ல பட்டு துணிமணி கிட்டும் நிலையுயர் கூட்டு முறை வேணும். அதை தீட்டி தர வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடன் ஆக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும். அது செய்யும் பிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும். சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும். அது செய்யும் சிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும். அந்த வாழ்த்தும் பலிக்கோணும். செந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும்.
வேளாண் திட்டங்கள்.
இயற்கை வேளாண்மைக்கான அரசின் திட்டங்கள். நிலையான வேளாண்மை என்ற இலக்கை அடைய இயற்கை வேளாண் நடைமுறைகள் உதவுகின்றன. தற்போதைய உலகில் இயற்கை வேளாண்மை முதன்மை பெற்று வருகின்றது. இந்தியா இயற்கை விவசாயத்தில் பரப்பளவின் அடிப்படையில் 9வது இடத்திலும் இயற்கை விவசாயம் செய்வோரின் எண்ணிக்கையில் முதலிடத்திலும் நீடிக்கிறது.
உலகில் முழுமையாக இயற்கை விவசாயம் செய்யும் மாநிலமாக சிக்கிம் உருவாகியுள்ளது. திரிபுரா, உத்தர்கண்ட் உள்ளிட்ட பிற மாநிலங்களும் இதற்கான முன்னெடுப்புகளை செய்து வருகின்றன. விவசாயிகள் இயற்கை விவசாயத்தை பின்பற்ற உதவுவதற்கும், இயற்கை விளைபொருளுக்கு சிறந்த விலையை பெறுவதற்கும், ரசாயனமற்ற விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கும் அரசு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் மூலம் விவசாயிகளின் பாரம்பரிய வேளாண் அறிவு மற்றும் நவீன தொழில்நுட்ப அறிவியலும் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இந்த ஒருங்கிணைப்பு மூலம் மதிப்புச் சங்கிலி முறையில் கரிம வேளாண்மையில் சிறந்து விளங்கும் மாதிரிகள் உருவாக்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் நீண்ட கால வேளாண் நடைமுறைக்கான மண் வளம் உருவாக்கப்படுகிறது. இதற்காக வேதி உரங்களின் அளவான பயன்பாடு அல்லது அவற்றிற்கு மாறாக கனிம உர பயன்பாடு ஊக்குவிக்கப்படுகிறது. இதற்காக மண்வள அட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நேரடி பலன் பரிமாற்றங்கள் மூலம் நிதியுதவி வழங்கி இயற்கை வேளாண்மையை அரசு ஊக்குவிக்கிறது. இயற்கை வேளாண்மைக்கு மாறும் அந்த 3 ஆண்டு காலகட்டத்திற்கு தேவையான உள்ளீடுகள், சந்தைப்படுத்தல், சான்றிதழ் மற்றும் பயிற்சி ஆகியவற்றிற்கான நிதி உதவியும் வழங்கப்படுகிறது. உற்பத்தி செய்யப்படும் இயற்கை விளைபொருட்களின் தரத்தினை உறுதி செய்ய பங்கேற்பு உத்தரவாத அமைப்பும் தேசிய கரிம உற்பத்தி திட்டமும் பயன்படுகிறது. இதன் மூலம் இயற்கை வேளாண் விவசாயிகள் தங்கள் பொருட்களுக்கு கூடுதல் விலையை பெறுகின்றனர். ஒருங்கிணைந்த தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு அங்கமாக கரிம தோட்டக்கலை நடைமுறைகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. இவை நீடித்த வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தின் மூலம் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. மண்வள மேலாண்மை திட்டத்தின் கீழ் மூலதன முதலீட்டு மானியத் திட்டம் செயல்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பண்ணை கழிவுகளான பழங்கள், காய்கறிகள், இலை தழைகள் போன்றவற்றை உரமாக மாற்றும் இயந்திரங்களுக்கான முதலீட்டு மானியம் வழங்கப்படுகிறது. இதில் தனிநபர் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு மூலதன முதலீடு வழங்கப்படும் போது செலவு வரம்பில் 33% வரை உதவி வழங்கப்படுகிறது. அரசாங்கத்தின் முன்னெடுப்புகளால் இயற்கை வேளாண்மை சாகுபடி நிலப்பரப்பு அதிகரித்து வருகிறது. இயற்கை வேளாண்மை ஊக்குவிப்பு நடவடிக்கைகளால் இந்திய விளைபொருட்கள் உள்நாட்டு அளவில் மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. விழிப்புணர்வு திட்டங்கள், அறுவடைக்கு பிந்தைய மதிப்பு கூட்டல், கரிம உர உற்பத்தி திட்டங்கள், தர சான்றிதழ் வழங்குவதில் எளிமையான நடைமுறை, சந்தைப்படுத்தலுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை விரைவுபடுத்தியதன் வாயிலாக இயற்கை வேளாண்மை இந்தியாவில் தொடர்ந்து ஏறுமுகத்தில் பயணிக்கிறது.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. என்னாலும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். என்னாலும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.